ஜெகத்தில் அதிபிரதாபன் மிகுந்த உணவுடன்
ஜெகத்திராதி பிரதாபன் மிகுந்த உலக்குல தீபன்.
ஜெகத்தில் அதிபிரதாபன் மிகுந்த உணவுடன்
ஜெகத்திராதி பிரதாபன் மிகுந்த உலக்குல தீபன்.
மகத்துவ மாணவ
மகத்துவ மிகுந்தவ மாநில சன்னாசி ஒழிக்க.
மகத்துவ மிகத்துவ
மகத்துவ மிகுந்தவ மாநில சன்னாசி ஒழிக்க.
தூரங்கள் எட்டும் மனமன வென்றுதான் தன்னுடன் தெளிக்க
மா தூரங்கள் எட்டு மணவள பல்லு தணிக்க.
அந்த வேட்டிகள் கொண்டு ரசிக்க பரமதை மதித்து
ஜெகத்திராஜ பிரதாபன் மிகுந்த உலக்குல தீபன்.
அங்கம் நான்கு, சங்கம் மூன்று, பக்கம் பதினாறு. அஷ்டவசுக்கள், அஸ்வினி தேவர்கள், நாற்பத்தி எட்டாயிரம் திசை கூட்டங்கள் என்னை கண்டால் அபயம் அபயம் என்று அலற வேண்டும். குபீர் குபீர் என்று பாய்ந்து வரும் கூட்டங்கள் ஆனாலும் கொக்கரித்து அவர்கள் குலத்தையே அழிப்பேன். அப்படி இருக்க நான் யார்? இந்த ரத்தினபுரி கோட்டையை ஆளக்கூடிய வாதாபி வாதாபி என்ற பெயரோடு சீரும் சிறப்போடு வாழ்கிறேன். என்னுடைய ஒரே தம்பி, ஒப்பற்ற தம்பி வில்வளவன், வில்வளவன் என்று இரு சிங்கங்களாக இந்த கோட்டையை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறோம். என்னுடைய தந்தையார் தூர்வாச முனிவருக்கும் கஜ தேவி அம்மையாருக்கு பிறந்தவர் இந்த வாதாபி வில்வளவன் என்று இரு சிங்கங்களாக இந்த கோட்டையிலே ஆண்டு கொண்டு வருகிறோம். அப்படி இருக்கே எனக்கு முன்பாக வர வேண்டி அரியானையை சுத்தம் செய்து காத்திருக்க வேண்டிய அவை காவலன் இதுவரை காணவில்லை. நான் யார் இங்கே காவல்?
சலோமியா சலோமியா.
நவுக்குமா.
சுண்ட கஞ்சி சோறுடா, சுதும்பு கருவாடுடா, வாழை மீன் காலுடா, வர ஸ்டைல பாருடா.
சலோமியா சலோமியா.
சுண்ட குஞ்சி சோறுடா, சுண்ட குஞ்சி சோறுடா, சுண்ட குஞ்சி சோறுடா, சுண்ட குஞ்சி சோறு.
என்னடா பாடல் இது? எப்படி பாடுவோம்? என்ன பாட்டு பாடுற?
என்ன பாட்டாங்க?
என்ன பாடுன நீ?
அவங்கள வாசிக்க சொல்லு,
உன் வாசிப்பு தான் உனக்கு தவறு வந்து நிக்குது.
வாசிக்க சொல்ல.
இருவரும் வாசிக்காதீங்க. பாடுறா,
சுண்ட கஞ்சி சோறுடா, வாசிக்க சொல்லு.
சரியா தான் பாடுற. இப்ப வாசி
ம் இருப்பா, பாடு தெரியும்பா.
போட்டிக்காரன் கையே வைக்கல.
டேய், நீ பாடுறா, பாடினா தானே வாசிக்க முடியும்.
ஏன் பாட்டுக்கு முன்ன மியூசிக்லாம் வருமா? அதை அதை வாசிங்க.
ஓ அப்படியா, சரி சரி.
பாடாங்க.
போட்டாத
சுண்ட குஞ்சி சோறுடா,
எவ்வளவு பாட்டு அருமையா எழுதி வச்சுக்கிற, இதுவா பாட்டு?
அவங்கள வாசிக்க வேணான்னு சொல்லு.
கம்முருங்க,
சுண்ட கஞ்சி சோறுடா,
சரியா தான் பாடுறேன்.
வாசிக்க சொல்லு.
இப்ப வாசி
சரிடா, பாடு பாடுறா.
யாரா பாடு?
ஐயா ஐயா.
நீ வாசிய.
ஆ வாசிக்கணுமா? ம் சரி, வாசிங்கப்பா. ஆ பாடு.
வாசி.
பாடாங்க, நீ பாடாதான் வாசிப்பாங்க.
சுண்ட குஞ்சி சோறு.
என்ன பாட்டு, என்ன பாட்டு பாருன்னு தெரியாதவே பாடிருப்பேன்.
நான் ஒழுங்கா தான் பாடுறேன். இந்த தெவடியா வாசிக்க தகுந்த மாதிரி கேக்குது.
டேய் ஐயா ஆ ஆ அடிச்சுடுவாரு.
வந்ததும் வராத்து ஏதோ ஏடோ கூடமா பாடல் பாடி கொண்டு வரேன்.
நான் ஒழுங்கா தான் பாடுறேன், ஆனா வாசிக்க தகுந்த மாதிரி கேக்குது.
வாசிக்கிறாங்களா? ஏண்டா என்னடா
என்னடா என்னங்க என்னங்க இரு என்னங்க என்னங்க
என்னடாவா இன்னும் அந்த வார்த்தை மரியாதையா பேச கத்துக்கோ.
இல்லைன்னா சூத்த கேசிடுவேன்.
யாருக்கு
நீ நீ
எனக்கு முன்பாக வந்து அரியானையை சுத்தம் செய்து மன்னர் எப்போது வருவார் வருவார் என்று காத்திருக்கக்கூடிய நீ என்னடா காலதாமதம்?
ஒரு அரசாங்கத்திலே முதல் முதல் வர வேண்டியவன் என்னடா காலதாமதம்?
சொல்லு.
கேளு.
எனக்கு முன்னாக வர வேண்டிய நீ என்னடா காலதாமதம்?
ஒரு அரசாங்கத்திலே முதல் முதல் வர வேண்டியவன் என்னடா காலதாமதம்?
சொல்லு.
கேளு.
நான் லூசா?
நான் என்ன பைத்தியமா?
அப்ப நாம் கட்டலாம்.
அப்ப நான் மென்டலா?
கூட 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 பேசாதா, கூட கூட பேசாதே, கூட கூட பேசாதே. எஜமான் கூட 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 பேசக்கூடாது. எனக்கு சரிசமமா நீ சரிசமமா நீ.
முதல்ல யாரு வரணும்?
முதல்ல யார் ஒண்ணு நீ வரணும்.
காலதாமதம் வந்தது யாரு?
வந்தது நீ,
ஏண்டா காலத்தாமன்னு யாரு கேட்கணும்?
அதை நான் கேட்கணும்.
கேளு.
நான் தாண்டா கேட்டுக்கிறேன், நீ தானே வரணும்.
முதல்ல நான் தானே வரணும். நீ எவன் மயிறு புடுங்க வந்த?
நான் மயில போட்டு வந்தேன், மயில போட்டு வந்தேன், நான் அதுதான் வந்தேன்.
ஏஜமா, உலகத்துல பிறந்தோம் வளர்ந்தோம் இருந்தோம் இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
உலகத்துல பிறந்தா ஒரு சரித்திரம் படைக்கணும்.
போயா
ஓ ஓ நான் வெளியே போறியா? ஐநா கோயில் பின்னாடி போ. ஆனா புதுசா கல் ஏறி வச்சுருக்காங்க, அது மேல உட்காந்து போட போற இருட்டுல. அது கோயிலுக்கு தந்து வச்சுக்கிறாங்க.
மடையா. உலகத்திலே பிறந்த பாமர மக்கள் அனைவரும் ஒரு சரித்திரம் படைக்க வேண்டுமானால் இந்த பூமியே தாங்காது.
ஏன் தாங்காது?
எப்படி சரித்திரம் படைப்ப?
ஏன் தாங்காது?
எப்படி படிப்ப?
Silent silent. ஏன்னா அவர் ரெண்டு மணி வரைக்கும் அந்த சாமி அப்படிதான் இருக்கும். அப்புறம் சால் ஆயிடும் விடு. ஆ
அப்படி ஸ்ட்ரைட்டா ஒன்று கட்டிடலாமா? வந்து கூட ஒரு காவலாளி கிட்ட பேசாது
இல்லை இல்லை, அது கொஞ்சம் அது பாக்கெட்டு பாக்கெட்டு.
சொல்றா.
ஏஜமா, ஏன் படைக்க முடியாது?
என்ன சரித்திரம் படைப்பேன்? எப்படி படைப்பேன்?
ஒரு மாவட்டத்தில், ஒரு ஒன்றியத்தில், ஒரு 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 ஸ்கூல்ல ஒரு டென்த்து மார்க் வந்தது.
ஆமா,
அவங்க அவங்க சாமாத்துக்கு ஏற்ற மாதிரி மார்க் எடுத்தாங்கல்ல, அத மாதிரி எனக்கு ஒரு சரித்திரம் படைக்கணும்.
அதுவும் அனைவரும் டென்த்ல தனித்தனியா மார்க் எடுக்க முடியும்.
ஒரு ஆள் தான்.
நூத்துல ஒருத்தன், ஆயிரத்தில் ஒருத்தன், அப்படிப்பட்டவன் தான்.
அப்ப நான் இருங்க.